அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்பொழுது எங்கள் சசி அவர்கள் சில கருத்து கூழ் சம்பந்தமான இதுகளை பேச போகின்றால் பார்ப்போம் என்ன நடக்குது.
கூழ் சம்பந்தமான
அனைவருக்கும் வணக்கம். ஊர் கூடி வாழ்ந்தால் உறவுகள் நிலைக்கும் என்ற அடிப்படையில் எமது புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து வந்த சித்தப்பு அவர்கள் உறவுகளை ஒன்று கூட்டி நாங்கள் என்னன்னு சொன்னா இப்போ கூழன்றதை வந்து தனிப்பட்ட விதம்ல மீன், கனவா, நண்டு, இறால், உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கடல் வகை சாமான், பைத்தங்காய் எல்லாம் சேர்த்து அந்த கூழ்ன்றதை வந்து அதுதான் உறவு.
கடல் வகை சாமான்.
அந்த உறவுன்ற அடிப்படை ரீதியாக சித்தப்பா அவர்கள் வந்து உறவுகளை கூட்டி இங்க ஒரு கூழ் ஒன்று காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். கூழ் காய்ச்சி இந்த அவிஞ்சு கொண்டு இருக்குது. இத பாருங்க, நண்டு, இறால், கனவா, சுறா, திருக்க எல்லாம் சேர்ந்து கடல் வகை உணவுகளோட சேர்த்து ஒரு மகிழ்ச்சியான
சுறாவின் திருக்கையும் ஒரு காடுங்க.
ஆனா அவிஞ்சு கொண்டு இருக்கு தானே, இப்ப நான் காட்டுறேன் பாருங்க.
அவிஞ்சு கொண்டு இருக்குது. வேணுமெண்டா நீங்க கை வச்சு எடுத்து பார்க்கலாம்.
சரிங்க.
சந்தேகம் பண்ணா கை வச்சு எடுத்து பார்க்கலாம்.
ரைட்.
சரியோ? இப்ப பெட்ரோல் கடலுக்குள்ள வந்து பெட்ரோலுக்குள்ள தீப்பெட்டியை கொண்டு போற மாதிரி நீங்க இந்த சுடுதண்ணிக்குள்ள கையை கொண்டு போகக்கூடிய ஆள் தான் நீங்கள் கரைஞர். ஆனா இது உறவுகளை சமர்ப்பணப்படுத்தி செய்த ஒரு உறவு ரீதியான ஒரு ஃபங்க்ஷன்
உறவுகளை சேர்க்கிறதுக்காக நாங்க செய்கின்ற ஒரு சின்ன சந்தோஷமான
செய்கின்ற ஒரு சந்தோஷமான நிகழ்வு.
பரம்பரை கூழா.
பரம்பரை கூழ். சித்து சொல்லிட்டார், பரம்பரை கூழ்.
தம்பு சொல்லிட்டாங்க.
தம்பு சொல்லிட்டார், பரம்பரை கூழ். அதனால இதே மாதிரி ஒவ்வொரு உறவுகளையும் நீங்க உறவுகளோட
அடுப்பு காடுங்க.
ஒன்று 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 உணைக்கிறதுக்காக
கூழ்ந்து ஒன்றிணைச்சு
வேற அந்த விறகு
எல்லாரும் வந்தீங்கன்னா இன்னும் இன்னும் அடுத்தடுத்த
ஒன்று சந்தோஷமா இருக்கும். கோபதாபங்கள் அதுகளை எல்லாம் விட்டு போட்டு சந்தோஷமான அடிப்படையில சந்தோஷமா வந்து சந்தோஷமா சாப்பிட்டு மகிழ்ந்து செல்ல வேண்டும் என்றது எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வேண்டும் விருப்பம்.
மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம். இப்பொழுது இந்த கூழுக்கு கொஞ்சம் மெயினா இருக்கிறது எங்களது தம்பு, சாரி சித்து.
மீண்டும் சந்திப்போம். சித்து சித்து தம்பு தம்பு தம்பு
சித்து ஜம்புடு கூழுக்கு மெயினா இருக்கிறது. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
சொல்லுங்க.
இவாதான் மெயின்.
பாருங்க, இதை பாருங்க.
இவதான் இதுக்கு தலைவி,
தலைமை தாங்கி
வடிவா பாருங்க.
இதுக்கு தலைமை
கொண்டிருக்கின்றார்.
தாங்குற வாதான்.
தாங்கிற தலைவி இவதான். என்ன சுப்ரு பஞ்சாயத்து என்று சொல்லப்படும் அக்கா எனக்கு.
ஒரு விஷயத்த கேளுங்க. அம்மியில் அரைச்சால் புண்ணியம் கிடைக்கும் மாதிரி செல்லக்கண்ணாக்கா வந்து இப்ப அம்மியில் அரைச்சு கொண்டிருக்கிறார்.
திருப்பி சொல்லுங்க.
அம்மியில அரைச்சால் புண்ணியம் கிடைக்கும் மாதிரி செல்லக்கண்ணாக்கா வந்து அம்மியில அரைச்சாங்க. அம்மி அரைச்சு அம்மியின் சுவையோட அந்த நாங்கள் பானைக்குள்ள கூழ போய் இதை எல்லாத்தையும் போட்டு ஒடியல், இதுல ஒடியலும் புளியும்
நான் எதிர்பார்க்கிறேன் 50.
இந்த ஒடியல் புளியெல்லாம் கலந்துருக்கு.
கலந்துருக்கு. ஒடியல் புளியும் கலந்துருக்கிறது. இதுல நாங்கள் வந்து சீரகம், உள்ளி, செத்தல் மிளகா, இங்க பாருங்க, உள்ளி, செத்தல் மிளகாய், நச்சீரகம், மிளகு
சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது சசியன்.
ஓ, முதல்ல நீங்க எப்ப போட போறீங்க?
எல்லாம் சேர்த்து அரைத்து நாங்கள் எல்லாம் கொதிச்சு விரைக்கல இதை கலக்கா போட்டு அப்ப பிரட்டி எடுத்தா கூழ், இன்சுவை கூழ், கூழே குடும்பம் வாழும்.
ரைட்டா, சரி.
நன்றி, வணக்கம்.
அத்துடன் நாங்கள் வந்து இது வந்து
மீண்டும் ஒரு டிக்டாக்
இது வந்து முருங்கையில
முருங்கையில அது வந்து நச்சுரல், நாங்களே மரத்துல புடுங்கி நாங்களே
நாங்கள் சாகுறோம். அதாவது மனித உடல்ல கிருமிகளை அகற்றி நல்ல சிந்தனையும் நல்ல மூளையும் ஏற்படும்.
மூளையும் ஏற்படும்.
கரலான மூளையில எல்லாம் கரைச்சி கரைச்சி வெளியில விட்டு போட்டு நல்ல புத்தியை தர்றதுதான் முருங்கைக்கீரை.
கிட்டத்தட்ட இப்போ இன்னைக்கு நீங்க கொஞ்சம் சொல்ல உங்களுக்கு அடுத்த வீடியோ தரும். கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் கிட்டத்தட்ட வருவனம். இப்பயே ஒரு 15 பேர் இதுக்குள்ள நிக்கணும் இந்த பிள்ளைகளோட சேர்த்து ஸ்கூலுக்காக.
இருக்கிறது கூழுக்காக.
இவதான் அடுத்த எங்கள் வீட்டு வீடு இந்த சகோதரி, என்னுடைய சகோதரி இவதான் மெயினா. இல்லை அண்ணா எல்லாரும் கூழ் காய்ச்சி பிடிக்கும்.
சரியா சரியா வெக்கப்படுறான். என்னடா கூழ அவன் பிரிட்ஜில் கூழ வச்சிருவான்.
ஏண்டா இவ வந்து எல்லாரையும் இணைச்சு இங்க செய்யணும்னு சொல்லி
ஐயா
இப்படி கைய
ஒத்த காலில் நின்று செய்யணும்னு
சீரியஸ் அடிக்கும்.
கேமராக்கு போஸ்ட் கொடுக்காம சும்மா.
வந்து சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்காக விருப்பத்துக்காக இங்க இந்த வீட்டுல வச்சு எல்லாரும் ஒன்று கூடணும்ன்றதுக்காக நாங்க இந்த கூழை இங்க காய்ச்சப்படுவோம்.
சரி. இப்ப இவாதான் இந்த வீட்டுக்கு எல்லாரையும் உங்களை எல்லாம் அழைச்சிருக்காங்க.
எல்லாரும் அழைத்து அவ சொன்னோம் எங்க விருப்பம் உண்டாலும் காய்ச்சலாமான்னு சொல்லி நாங்க சொன்னோம். வசதியா இருந்த வீட்டுல அதால இங்க காய்ச்சப்படுது.
சரி.
அப்ப அவன் வசதியா இருக்கான்.
இல்ல இல்ல வசதியா இருக்கண்டா எல்லாருக்கும் வசதியா இருக்கிறது இட வசதி அதால எளிமையா இருக்கணும்.
இட வசதிக்காண்டி நாங்கள் ஏழ்மையா இருந்தாலும் எளிமையா இருக்கலாம்.
பாத்தீங்க.
மீண்டும் ஒரு டிக்டாக்கில் சந்திக்கும் வரை.